மிருகங்களை கைது செய்ய ஆர்ப்பாட்டம். கைது செய், கைது செய், கதிரவர்களை கைது செய், கைது செய்.
வணக்கம். அதாவது தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா, அது கடந்த ஆட்சியிலும் சரி இந்த ஆட்சியிலும் வந்து பார்த்தீங்கன்னா செய்தியாளர்கள் வந்து பல இடங்கள்ல வந்து சமூக விரோத கும்பல்களால் வந்து தாக்கப்படுறாங்க. நேர்மையாக செய்தி செய்யக்கூடிய செய்தியாளர்கள் வந்து தாக்கப்படுவது வந்து ஜனநாயகத்தின் மீது விழக்கூடிய மிகப்பெரிய ஒரு அடியாத்தான் அதை வந்து கருதுனது. சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. செய்தியாளர்கள் வந்து அதாவது அரிவாள் போன்ற ஆயுதங்களால் தாக்கப்படும் பொழுது அவர்கள் நேர்மையான வழியில் செய்தி சேகரிக்கக்கூடிய ஒரு அச்சம் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் தான் ஏற்பட்டு இருக்கு. ஒரு கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு வந்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வந்து பத்திரிகையாளர்கள் பணி பாதுகாப்பு சட்டம் இயற்ற கோரியும் பத்திரிகையாளர் நல வாரியம் அமைக்க கோரியும் எங்களோட சங்கத்திலிருந்து ஒரு வழக்கு வந்து தொடர்ந்தோம். அந்த வழக்கு வந்து இப்போ ஜட்மெண்ட் ரிசர்வ்ல இருக்கு. அதன் அடிப்படையில் தான் வந்து பத்திர பத்திரிகையாளர்கள் பாதுகாப்பு நல வாரியம் வந்து அமைச்சிருக்காங்க. அதே போல வந்து பத்திரிகையாளர்கள் நல சட்டம், அதாவது பணி பாதுகாப்பு சட்டத்தை வந்து உடனடியாக இயற்றி இது போல வந்து பத்திரிகையாளர்கள் தாக்கப்படுவதை தடுக்க வேண்டியது தமிழக அரசினுடைய கடமை. இது கட்டாயமாக அதை தெரிய செய்ய வேண்டும். மேலும் இது போன்ற மோசமான ஒரு தாக்குதல் ஈடுபட்ட அந்த சமூக விரோத கும்பலை உடனடியாக கைது செய்து அவர்கள் மீது நடவடிக்கை வேண்டும் எனவும், இதில் மெத்தன மெத்தன போக்கை கடைபிடிக்கக்கூடிய காவல்துறையின் மீது மிகுந்த கண்டனங்களையும் நாங்கள் வந்து பதிவு செய்து கொள்கிறோம். எஸ் ஜெகநாதன், தலைவர், தமிழ்நாடு தொலைக்காட்சி செய்தியாளர் ஒளிப்பதிவாளர் சங்கம்.
இதற்கு வந்து தமிழக அரசு வந்து நாங்கள் பல முறை வந்து அந்த கண்டன ஆர்ப்பாட்டம் வாயிலாகவும் போராட்டங்கள் வாயிலாகவும் மனுக்கள் வாயிலாகவும் தெரிவிச்சிருக்கோம். என்ன சொல்லியிருக்கோம்னு கேட்டிங்கன்னா, எப்படி மருத்துவருக்கு எப்படி பாதுகாப்பு மசோதா இருக்குது, அதை பணி செய்யும் பொழுது தடுத்ததாக வந்து எப்படி உடனடியாக குற்றம் சுமத்தப்பட்டு கடும் தண்டனை விதிக்கிறாங்களோ அதே போன்று பத்திரிகையாளருக்கு ஒரு பாதுகாப்பு மசோதா உருவாக்கி அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு பத்திரிகையாளர் பாதுகாக்கிற வகையில் உடனே பாதுகாப்பு மசோதா கொண்டு வரணும் சட்டசபையில். ஏன்னு கேட்டிங்கன்னா, காவல்துறையும் பத்திரிகை துறையும் வந்துக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எந்த நேரமும் கிடையாது. அதாவது தீ பிடிச்சாலும் சரி, பல்வேறு கல்வரங்களுக்கு இடையிலையும் பட்டாசு குண்டு வெடிப்பு எந்த நேரமும் பார்த்தீங்கன்னா முதல் ஆள் நிற்கிற ப பத்திரிக்கை, அப்புறம் தான் போலீஸ் அவர் பின்னாடியே.
இரவு பகல் பார்க்காம.
ஆமாம், அதாவது அந்த இரவு பகல் பாராமல் தன் உயிரை பணையம் வச்சு பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் குடிக்க போகாதீங்க போகாதீம்பாங்க, மீறி வந்து இந்த வரேன்ட்டு ஓடியாருவோம். அந்த மாதிரி இப்ப அப்படியே அந்த பத்திரிகை துறையில் வந்து பல்வேறு தொடர்ந்து சம்பவம் நடந்துகிட்டே இருக்குது. ஆனால் இன்னையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஊர் பார்த்தீங்கன்னா நேற்று நடந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா பல் திருப்பூர் மாவட்டத்தில் பல்லடங்கிற பகுதியில் வந்து நேச பிரபுங்கிறவர் ஒரு குறைந்த ஒரு இளைஞர் வந்து வயது இருபத்தி ஏழு தான் ஆகுது, இன்னும் திருமணம் ஆகலை. அவர் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு என்ன செஞ்சிருக்கார், டாஸ்மாக் வந்து இல்லீகலாக சரக்கு விற்கிறாங்க அப்படி அந்த டயத்தை மீறி கடை அடைச்ச பிறகு என்ன பண்ணிடுறாங்கன்னா சரக்கு கூட விற்கணுங்கிறதுக்காக என்ன பண்ணிடுறாங்க, அந்த குறிப்பிட்ட டைம் கடை அடைச்சி மீறி கடை வச்சுக்கிறது, அதிக விலைக்கு விற்கிறது. இதை வந்து ப பல்வேறு மக்கள் புகார் அடித்த பேரில் வந்து அந்த செய்தியாளர் நேசப்பிரபுங்கிற சகோதரர் என்ன பண்ணிடுறாரு, அந்த செய்தியை வந்து அந்த நியூஸை ஒளிபரப்பு செய்கிறாங்க. அந்த செய்தியை டெலிகாஸ்ட் ஆயிடுது. அந்த சம்பவம் நடந்து பத்து நாட்கள் ஆகிவிட்டது. ஆனால் அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா இரண்டு தினங்களாக வந்து அவர் தொடர்ந்து அச்சுறுத்தல் இருந்திருக்கிறது. அலைபேசி வாயிலாகவும் நேரடியாகவும் தொலைபேசி வந்திருக்காங்க. உடனே இவர் என்ன பண்ணிடுறாரு, நாலு முறை வந்து அது இந்த பல்ல காவல் நிலையத்தில் உள்ள அந்த காவல்துறை அதிகாரி தொடர்பு கொண்டு சார் இந்த மாதிரி நூறுக்கு ஃபோன் பண்ணிக்கிறாரு. அந்த நூறில் என்ன சார் அந்த போன் போலீஸ் வந்து எங்கே என்ன வரும்னு இந்த ராமாயண கதை கேட்குற மாதிரி கேட்டிருக்காரு. அதையும் நாங்கள் வண்டியுமே கண்டிக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா அவர் சம்பந்த ஸ்டேஷனில் ஃபோன் பண்ணி அவர் நீங்கள் நூறுக்கு ஃபோன் பண்ணுறீங்களா, எங்களுக்கு அடிக்க மாட்டேங்க அவர் கேட்குறாரு. இல்லை சார் இந்த மாதிரி பிரச்சனை சார், இந்த மாதிரி காரில் விரட்டி வராங்க, அச்சு கொலை பண்ணுற மாதிரி பயமாக இருக்குது சார், எனக்கு நீங்கள் உடனே ஆள் அனுப்புங்க சார், அவங்க சார் சொன்னால் இந்த அனுப்புகிறேன், மனு நேரம் வந்து கொடுங்க, அங்கே வாங்க இங்கே வாங்கன்னு இருக்காரு. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காரு, ஒரு கடைசி ஒரு மெசேஜ் என்ன சொல்கிறாரு, சார் இந்த மாதிரி கார் வருதுங்க, பின்னாடி ஒரு அஞ்சாறு கார் வந்துருக்காங்க சார், வெட்ட போகிறாங்க, இருபது பேரும் கூட்டமாக இருக்குது, பயமாக இருக்குது சார். அப்படி வீட்டில் வந்த பிள்ளைகளுக்கு எல்லாம் குடும்பத்துக்கு விட்டு வந்து என்ன பண்ணி பக்கத்தில் ஒரு பெட்ரோல் பங்கு, அதாவது இந்த காவல் நிலையத்துக்கும் நான் சம்பவம் நடந்த இடத்துக்கு பார்த்தா ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸு. ஆனால் இவர் பக்கத்தில் ஒரு பெட்ரோல் பங்கில் உள்ள மறைஞ்சு உள்ளே போய் ஒளிஞ்சு உட்காந்துக்கிறாரு. அதையும் யார் சொன்னாங்க, இந்த யார் காவல்துறை எவர் யாருக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க அந்த கூலிப்படைக்கு, அங்கேயே வந்து கண்ணாடி உடச்சி உள்ளே வந்து வெட்டிடுறாங்க. ஏன்னா சாதா ஒரு ஒரு நபர், ஒரு இளைஞரை இருபது வயசு இந்த கொடூரமாக அந்த இந்த மிருகங்கள், மனித மிருகங்கள் போய் வெட்டியிருக்காங்க. அதே ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது மிருகத்துக்கு கேவலமான ஒரு பையன் வந்து அந்த வீடியோ எடுத்திருக்கான், அந்த நாய் அந்த வீடியோ எடுத்திருக்கான். இவ்வளவு அதாவது தமிழகமா இல்லை பாகிஸ்தானா என்ன மற்ற நாடான்னு தெரியல. அந்த மாதிரி ஒரு ஒரு சமதர்ம சமதர்மங்கள் எல்லாம் பேசிக்கிருக்கோம். அந்த மாதிரி சமூக ஒற்றுமை நாட்டில் இந்த ஜனாதிபதி நாலாவது தூண், இந்த பத்திரிகை துறை நாலாவது தூண், ஜனாதிபதி நாலாவது தூண்ங்கிறது இந்த பத்திரிகை துறை. அப்படியே பத்திரிகை துறைக்கே இப்படி இழுக்கு வருதுன்னா அது பத்திரிகையாளர் பார்த்தீங்கன்னா செய்தியாளர் யார் பாதுகாப்பு கொடுக்கறது? இந்த மாதிரி எங்களுக்கு பாதுகாப்பு, பத்திரிகையாளர்களுடைய பாதுகாப்பு மசோதா வந்து உடனடியாக தமிழக முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர் உடனடியாக அது காலதாமதப்படுத்தாமல் இருக்கிற சட்டசபை கூட தொடரில் வந்து உடனடியாக பாதுகாப்பு மசோதா நிறைவேற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அது மாதிரி இதை வந்து தொடர்ந்து அதை
சார், தொடர்ச்சியாக வந்து தாக்கப்படுறாங்க பத்திரிகையாளர்கள். இது பிரிண்ட் மீடியாவாக இருந்தாலும் சரி, விஷுவல் மீடியாவாக இருந்தாலும் சரி, தொடர்ச்சியாக தாக்கப்படுறாங்க. ஆனால் அந்த சங்கங்கள்லாம் வந்து என்ன நீங்கள் வந்து நடவடிக்கை எடுத்திருக்கீங்க, அவங்களுக்கு ஆதரவாக என்ன செயல்பட்டுருக்கீங்க சார்?
அதாவது இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்த திருநெல்வேலி மற்றும் பல்வேறு மாவட்டங்கள், இங்கே மதுரையில் பார்த்தீங்கன்னா அந்த கஞ்சா வியாபாரி வந்து தகவல் இருந்ததாக ஒரு சொல்லி சந்திரன்கிற பாலிமர் தொலைக்காட்சி செய்தியாளர் திரு சந்திரன் அவர்கள் வந்து தாக்கப்பட்டு வீடை வந்து தீ வச்சாங்க. அப்புறம் வந்து அவர் வெட்டினாங்க. உடனடியாக மனு கொடுத்து தாக்கல் பண்ணி எல்லாம் பண்ணி கம்மி பண்ணி இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது மாதிரி தொடர்ந்து சம்பவம் நடக்குது. அங்கே கண்டனம் தெரிச்சு விட்டுட்டே இருக்கும். அப்போ என்ன சொல்கிற ஒரு கண்டனத்துலையும் இதுலையும் முதலமைச்சர் பதில் அனுப்ப கொடுக்குற என்ன சொல்கிறோம்னா, கோரிக்கை மனு பாதுகாப்பு மசோதா நிறைவேற்றணும், பாதுகாப்பு மசோதா கொண்டு வாங்க கொண்டு. அதே மாதிரி இந்த பாதுகாப்பு மசோதா தான் ஆந்திரா பல்வேறு மாநிலங்கள் இருக்குது, இந்தியாவில் இருக்கிற பல்வேறு மாநிலங்களில் இந்த பாதுகாப்பு பத்திரிகையாளர் பாதுகாப்பு மசோதா இருக்குது, நடைமுறையில் இருக்குது. ஆனால் தமிழகத்தை தான் இது வரைக்கும் கொண்டு வர மாட்டேங்கிறா. ஏன் கொண்டு வர மாட்டேன்?
எந்த ஆட்சி வந்தாலும் கொண்டு வர மாட்டேன்றாங்க.
எந்த அதை கொண்டு வர, அதாவது தமிழகத்தில் வந்து ஆளுகின்ற முதல்வர்கள் வந்து உடனடியாக இப்போ தற்போதைக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக இந்த மசோதாவை கொண்டு வரணுங்கிறது தான் அனைத்து அதாவது தமிழக ஒட்டுமொத்த தமிழகத்துடைய பத்திரிகையாளர் சங்கத்தை சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த மாதிரி வந்து உடனடியாக தமிழக அரசு காலம் தாழ்த்தாமல் உடனடியாக அந்த பாதுகாப்பு மசோதா நிறைவேற்ற வேணும். ஏன்னா இப்போ இந்த உயிர் வந்து இப்போ ஊசலாட்டிக்கு இருக்கு. இந்த பையனுக்கு ஒன்பது மணி ஆப்ரேஷன் பண்ணிடுறான், இது ஆறு யூனிட் ரத்தம் தேவைப்படுன்றான், அறுபத்தி ரெண்டு வெட்டுங்கிறான். என்னங்க மனித மனித காட்டுக்குள்ள மிருகம் வாழ்ற மக்கள் பகுதியில் அது போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்து ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்காங்க இருக்கு. அது ஒரு சம்பவம் நடந்தது எப்படி நீங்க சொல்லுங்க? அரசுடைய மெத்தனை போக்கா, இல்லை காவல்துறை அராஜகமா, இல்லை காவல் ஏவல்துறையா காவல்துறையா ஏவல்துறையா இல்லை ஒரு காவல்துறை இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்களா தெரியல, கூலிப்படை யாருன்னே தெரியல. அப்புறம் இருபது பேர் சம்பந்தப்பட்ட வந்து இருபது ரெண்டு பேரும் மொத்தம் நாடகம் ஆடிக்காங்க, ரெண்டு பேரும் வந்து கைது பண்ணிக்கன்றாங்க. அப்போ வச்சு எங்கே போனா பாட்டி எங்கே போனா ஒருத்தர் சொல்லிக்கலாம், போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணல சொன்னா பரவாயில்ல. டூருக்கு போன் பண்ணிடுறாரு, சம்பந்தப்பட்ட அதிகாரிக்கு போன் பண்றாரு, சார் இந்த மாதிரி விட்ட வர வெட்ட வர சார் உயிர் பயமா இருக்கு சார் சொல்றான். சொல்லிட்டு அப்படியே நீ நேரம் மனு கொடுப்போம். என்ன இது? இது இந்தியாவை என்னன்னு.
நிருபர் வந்து பாதிக்கப்பட்டதுக்கு ஒரு குறிப்பிட்ட சங்கங்கள் மாத்திரம் தான் ஆதரவு கொடுத்து ஆர்ப்பாட்டம் தெரிவிச்சிருக்காங்க. நிறைய பேர் அதில் பங்கேற்க.
அதே மாதிரி இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா, பத்திரிகையாளருக்கு மத்தியில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து சின்ன சங்கம் பெரிய சங்கம் சின்ன டிவி பெரிய டிவிங்கிற மாதிரிலாம் ஒரு பாகுபாடு பார்க்குறாங்க.
அந்த மாதிரி பாகுபாடு பார்க்காம நம்ம எல்லாருமே சகோதரர். இப்போ காவல்துறை காவல்துறை எல்லாமே ஒரே மாதிரி இருக்கு. மருத்துவர் மருத்துவர், செவிலியர் செவிலியர், இந்த ஒரு அரசு ஊழியர் அரசு ஊழியர் பண்ணுறாங்க ஒரு ஒரு அதே மாதிரி பத்திரிகை பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நான் சின்ன டிவி, அந்த டிவி, இந்த டிவின்றான் ஒதுங்கிக்கிறீங்க. இந்த மாதிரி ஒதுங்காம அனைத்து பத்திரிகையாளர் நம்ம எல்லாம் பத்திரிகையாளர் தாங்கிற மாதிரி ஒரு ஒரு கட்டத்துக்கு கொண்டு வரணும். நம்ம பத்திரிகையாளர் தாங்கிற கட்டணத்தை நம்ம கொண்டு வரணுங்கிற மாதிரி அதையும் இந்த மாதிரி அதாவது எங்கள் சார்பாகவும் நமது பத்திரிகையாளர் தொலைக்காட்சி அதாவது செய்தி ஒளிபரப்பு, பேப்பர் மீடியா, எலக்ட்ரானிக் மீடியா அனைவரையும் நான் கேட்டுக்கிறேன். என்னன்னா நமக்கு ஒற்றுமை இருக்கும், ஒற்றுமையாக நம்ம சித்த காமிக்கணும். அதே மாதிரி இந்த தமிழக அரசோட வேண்டுகோள் என்ன பண்ணுறேன்னா, இந்த மாதிரி அந்த காவல்துறை நூறுக்கு விலை நூறில் வந்து ஒரு அதை அஜாக்கிரதையாக ஒரு தகவலை வந்து புகார் மனுவை வந்து ஏற்றுக்கிறாம சம்பந்தப்பட்ட காவல்துறை அனுப்பாத அவர் மேலேயும் சம்பந்தப்பட்ட இப்போ அந்த அதிகாரி காவல்துறை ஸ்டேஷனுக்கே அதிகம் பண்ணி அவருக்கு நடவடிக்கை எடுக்காதனால அந்த எந்த ஆன் டியூட்டியில் வந்து நைட்டில் அந்த டியூட்டி ஆறு ஆறு டியூட்டி பார்த்தாங்களோ அவங்க அனைவர் மேலேயும் தக்க நடவடிக்கை சஸ்பெண்ட் பண்ணணும். அது மாதிரி அது அப்படி எடு எடுக்காட்டி தமிழக மாநிலம் முழுவதும் முழுவதும் நாங்கள் வந்து போராட்டத்துக்கு தயாராக இருக்கிறோம். மேலும் வந்து நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, இந்த மாதிரி தொடர்ந்து அச்சு நடந்துக்கிட்டே இருக்குது. பாதி எந்த அதை வீட்டில் என்ன என்ன செய்வாங்கன்னா, பத்தி உதவி வேணாப்பா, இப்போ என்ன ஏதோ நைட்டில் போகணும் ஐயோ போன் எடுக்காதேன்றாங்க. ஏன்னா என்னமோ ஏதோ பாருங்க, இந்த பையன் செய்தி இருக்க போன வீட்டுக்குள்ளே போக முடியல, ஏன்னா வீட்டில் ஏதாவது வெட்டி பண்ணி தனியாக போயிருக்கு. அதுலேயும் பாருங்க, அந்த பையன் பத்திரிகை துறைங்கிறது ஒரு மெழுகுவர்த்தி போன்றுங்க, மெழுகுவர்த்தி போன்றது. அதாவது ப மெழுகுவர்த்தி என்ன ஆகும், தான் எரிச்சு உடனே வெளிச்சத்துக்கு பிரகாசத்தை காமிக்கும், ஆனால் தாவோட வர்த்திக்கும். அதே மாதிரி பத்திரிகை துறைங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செய்தியாளர் ஒரு ஒளிப்பதிவாளர் பார்த்தீங்கன்னா உயிரை பயணம் வைப்பான். வாழுகின்ற ஒரு பத்திரிகையாளர்களை வந்து இந்த மாதிரி ஒரு கொடூரமான மிருகங்கள் வந்து காவல்துறை அதிகாரி ஆள் அனுப்பாமல், ஏ ஒரு மொபைல் போலீஸ் மொபைல் வேன் இருக்குல்லங்க, நடமான போலீஸ் வேன் இத்தனை வேன் இருக்கு, அங்கே போன் பண்ணி போகிற சாகர போ சாக போன சொல்ல அனுப்பலாம்லங்க. என்ன பண்ண அந்த காவல்துறை? அப்போ டாஸ்மாக் அனுப்ப காசு வாங்கிட்டியா, இல்லை அவங்க சொல்லி நீ வெட்ட விட்டு வேடிக்கை பார்க்குறியா நீ? வன்மையை கண்டிக்க அந்த சம்பவத்தை வந்து காவல்துறை வன்மை அந்த சம்பந்தப்பட்ட திருப்பூர் மாவட்ட காவல்துறையும் அந்த சேர்ந்த அந்த அதிகாரியும் நான் வன்மையை கண்டிக்கிறேன். உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். அப்படி எடுக்காத பட்சம் தொடர் போராட்டம் ஈடுபடுவோம்.
சார் இறுதி இறுதி
அதாவது இப்போ அதாவது இது வரைக்கும் நாங்கள் வந்து பல்வேறு சம்பவங்கள் நாங்கள் வந்து கண்டன வாயில் பேப்பர் வாயிலாகவும் அரசுக்கும் உள்ப உள்துறை அதிகாரி, தமிழக காவல்துறை தலைவர், டிஜிபி தலைவர் எல்லாத்துக்குமே நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். ஆனால் ஏதாச்சும் மனு வாங்கி வாங்கி போட்டுக்கிறாங்களோ இது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல. பாதுகாப்பு மசோதா கொண்டு சொல்லி நடவடிக்கை கொண்டு வர முடியல. கால காலதாமப்படுத்துறாங்க. நான் அதே ஒரு அரசுக்கு ஒரே வேண்டுகோள் பண்ணுறேன். முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா பழங்காலங்களில் பார்த்தீங்கன்னா துப்பாக்கி கொடுப்பாங்க. எதுக்கு? தன்னை தற்காப்புக்காக பெரிய பெரிய முதலாளிகள், தொழிலதிபர்கள் இந்த மாதிரி.
சார் அதை தான் அதை தான் கேட்க வந்தேன் நான்.
ஆ ஆ
நீங்க தமிழக அரசே சொல்றீங்க, மத்திய அரசை மாநில அரசை வலியுறுத்தி இந்த பத்திரிகையாளர் நலன் காக்கிற உயிரை காக்கிறதுக்கு தற்காப்பு கலையான ஏதாவது கத்துக்கலாமா, இல்ல உயிரை பாதுகாத்துக் கொள்றதுக்கு ஏதாவது ஒரு பொருள் அரசுகிட்ட இருந்து ஏதாவது பெற்றுக்கொள்ளலாமா சார்? ஏதாவது
அதாவது நாங்கள் வந்து மத்திய மாநில அரசுகளை வந்து பல முறை வந்து அதாவது எம்பிக்கள் வாயிலாகவும் நேரடியாகவும் சம்பந்த உயர் இணை அமைச்சர்கள் அமைச்சர்கள் இணை அமைச்சர்கள் மூலியமாகவும் நாங்கள் வேண்டுகோள் வைத்திருக்கிறோம். இந்த மாதிரி பார்லிமெண்ட்ல இங்கே பாதுகாப்பு மசோதா கொண்டு வாங்க சொல்லியிருக்கோம். அதை கொண்டு வர கொண்டு வர சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் கொண்டு வரல. ஆனால் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு உயிர் போக தெரிஞ்சிச்சு, அது ஊசலாடிக்கிட்டு இருக்கு. அதனால வந்து என்ன பார்த்தீங்கன்னா அதுக்காக நான் என்ன செய்ய முடியும், அதான் சொல்ல வந்தேன் நான். அதான் முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தொழிலதிபர் பெரிய பெரிய மிரா மிட்டா மிராஸ்தார்களை பெரிய துப்பாக்கி கொடுப்பாங்க. அது மாதிரி நாங்கள் என்ன சொல்றோம், அனுமதி காவல் எப்படி பத்தியாளருக்கு வந்து ஒரு அனுமதியுடன் லைசன்ஸ் கூடிய கூடிய துப்பாக்கியை வந்து வழங்குறதுக்கு காவல் தமிழ்நாடு அரசு ஒரு இது பண்ண வேணும். அது எங்களுக்கு இப்போ சட்டசபை என்னைக்கு வருஷம் கொண்டு வர அது வரைக்கும் இப்போ நாளைக்கு ஒரு இன்னைக்கு இந்த பையன் நேசப்பிரபு, நாளைக்கு யாரு மகாலியம்மா, முனியாண்டியா, ராமசாமி யாரும் தெரியாது. இதே தமிழ்நாடு எத்தனை மாவட்டங்கள் இருக்குது, எத்தனை பேர் இருக்குது, என்ன யார் பாதுகாப்பு கொடுக்குறது? அதனால தமிழக பத்திரிகையாளர் பொறுத்தவரைக்கும் வன்மை ஈடுபட மாட்டோம்.
அனுமதியை புறப்படி செய்வோம். பாதுகாப்பு அரசு தமிழக அரசு அனுமதம் ஒரு ஐம்பது வந்து மனு கொடுப்போம். அதே மாதிரி ஐம்பது வந்து கேட்குறோம். நான் வேண்டுகோளாக தமிழக அரசு உடனே பாதுகாப்பு மசோதா கொண்டு வர முடியும். அது வரைக்கும் நீடிக்கும் பட்சத்தில் வந்து லைசன்ஸோட அனுமதி உள்ள துப்பாக்கியோட அனுமதி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா
பத்திரிகையாளர்களுக்கு பூரா கேட்குறீங்க, அரசு அனுமதியோட கேட்குறீங்க.
அரசு அனுமதி பத்திரிகை ஒட்டுமொத்த பத்திரிகையாளருக்கு, அதாவது தொலைக்காட்சி செய்தியாளர், ஒரு மீடியா, எலக்ட்ரானிக் மீடியா, ஒளிப்பதிவாளர், கலைஞர், பொய்க்கடை கலைஞர் அனைவருக்கும் ஏன் கலைஞர்னா இப்போ ஒரு படம் எடுத்துறாங்க, அவன் தப்பு பண்ணுறான், ஒரு இல்லீகல் பிசினஸ் பண்ணுறான், இல்லீகல் பண்ணுறான். ஆனால் அவன் என்ன பண்ணுறான், அவன் செய்ய தப்பா திருத்த மாட்டேன்றான். நீ செய்தியை போட்டா வந்து அவனை தாக்க போகிறேன், அவன் படம் போட்டு அதனால நான் அவனை அடிக்க போக போட்டோக்கார அடிக்க போகிறேன், இப்படி ஒவ்வொருத்தரும் அடிக்க இது பண்ணுறாங்க. அப்போ என்னன்னா அப்போ அவன் செய்த தப்பை திருத்தாம நீ எதை செய்தி போறீங்க, நம்ம கொண்டு வர டேட்டா இங்கே வந்துடுறான். அப்போ உள்ள இப்போ ஸ்டேஷன் இங்கே போகிற நேராக பத்திரிக்கை வீடு எங்கே யார் ஆடுறவன் அப்படின்னு நமக்கு தாக்குறான். அப்போ என்னன்னா தன்னை பாதுகாக்கிறேன்னா போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் பண்ணால் போலீஸ் எதுக்க மாட்டேங்குது. எதுக்கு நான் அது கூட சொல்கிறேன் கேட்டேன், துப்பாக்கி எதுக்கு இவெல்லாம் எனக்கு கேட்கறாங்க, இவன் துப்பாக்கி கேட்கவே இல்லை சார். இன்னும் ஏன் நாங்கள் கேட்குறோம்னு கேட்டிங்கன்னா துப்பாக்கி வந்து ஏன்னா போலீஸுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, யாரு காவல்துறை தான் இருக்குது. போலீஸ் மக்களுக்கு ஒரு பிரச்சனை உடனே ஃபோன் பண்ணாங்கன்னா நூறுக்கு ஃபோன் பண்ணுறான், நூறுக்கு ஃபோன் பண்ணியாச்சு, இதுக்கு ஃபோன் அவன் போனான்றான். அப்போ யாருக்கு ஃபோன் பண்ணுறது?
இப்ப அந்த ஆயுதம் வந்து அரசு அனுமதியோட அந்த ஆயுதம் வச்சிருந்தா நீ யாரும் அவரை காப்பாத்தி.
ஆமாம், அவரை காப்பா அவரை காப்பாற்றிருப்பார்ல, தன்னை தன்னை பாதுகாத்து காப்பாற்றிருப்பார். அதனால தமிழக அரசு மத்திய மாநில அரசு உடனடியாக நடவடிக்கை நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன் நான்.
உங்க பேரு?
தமிழ்நாடு கே காசிலிங்கம், தமிழ்நாடு தொலைக்காட்சி செய்தி ஒளிப்பதிவு சங்கத்தில் மாநில பொதுச் செயலாளர்.